ஒரு மனிதனுடைய நிம்மதியே இந்த உலகத்துல பெண்ணிடத்தில் தான். அந்த பெண்ணே அவனுக்கு சரியா அமையலைன்னா அவனுடைய முழு வாழ்க்கையும் கெட்டு போயிடும். ஒரு ஒரு தவறான உறவுக்குள்ள ஒரு ஆணோ, ஒரு தவறான உறவுக்குள்ள ஒரு பெண்ணோ, ஒரு முஃமினான பெண்ணோ அல்லது முஃமினான ஆணோ ஒரு தவறான உறவுக்குள்ள வந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்களுடைய முழு ஈமானும் அவங்களுடைய முழு வாழ்க்கையுமே இழிவா அல்லது முழு வாழ்க்கையுமே கவலையா கஷ்டமாக கூடிய சூழலை தான் நம்ம பார்க்கிறோம். அல்ல உறவுகளை தேர்ந்தெடுக்கும் போதோ தேர்ந்தெடு தேர்ந்தெடுப்பதற்கு முன்னதாகவோ நிதானமா சோசியல் மீடியாக்கள் எல்லாம் தேடாம கண்ணியமான முறையில குடும்பத்தார் இடத்துல பேசி, நம்ம குடும்பத்தார்கள் அவங்க குடும்பத்தார் இடத்துல பேசி, இப்படி கண்ணியமான முறையில முறையான முறையில அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்லக்கூடிய வழிகாட்டலோட ஹராம் கலக்காம எந்த ஒரு ஹராமான நிலையில ஆரம்பிக்கக்கூடிய உறவும் ஹலால்ல போய் முடியாது. அல்லது பெரிய ஒரு அப்படி அது போயிட்டு இருந்துச்சுன்னா அதுல பரக்கத்து இருக்காது. அல்லாஹ் அதுல வந்து அவனுடைய அருளை வச்சிருக்க மாட்டான். அப்படி ஹராம செஞ்சிருந்தீங்கன்னா அதுல இருந்து விலகி ஹலாலுக்குரிய காரியங்களை தேடி போய் திருமணத்தை ஹலாலான முறையில் நடத்துறதுக்குரிய சூழலை நீங்க ஏற்படுத்தி கொண்டீங்கன்னா அல்லாஹ் அதுல மிகப்பெரிய அல்லாஹ் பரக்கத் செய்வான். அப்படி முறைப்படுத்த முறைப்பட்ட முறையில எளிமையா திருமணம் செஞ்சு அழகான கண்ணியமான வாழ்வை அல்லாஹ் வாழ்றதுக்கு உங்களுக்கும் அல்லாஹ் நமக்கும் அருள் செய்யட்டும்.